சங்கத் தலைவர் ராஜா, மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அருமை நண்பர், வருங்கால பன்னாட்டு இயக்குனர் நண்பர் திரு முருகானந்தம், இங்கே வந்திருக்கும் மற்ற council of governors, past governors, DGE, DGN, சென்னையிலேருந்து வந்திருக்கிற past governor my good friend Babu, மற்றும் இந்த இனிய மாலை பொழுதில் இங்கு திரண்டிருக்கும் அனைத்து ரொட்டேரியன்களுக்கும் ரோட்டரி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, என்னோட இன்ட்ரடக்ஷன் வீடியோ போயிட்டு இருக்கும்போது நான் பாதியில் கை காட்டி நிறுத்திட்டேன். சில பேர் நினச்சிருப்பா என்ன தன்னடக்கம்பா இந்த ஆளுக்கு அந்த இன்ட்ரடக்ஷன் நிறுத்திட்டான்னு நினைப்பீங்க. அதெல்லாம் காரணம் இல்லை. ஏன்னா இன்ட்ரடக்ஷனோட என்னுடைய ஸ்பீச் கம்மியாகிடக்கூடாது. நேரம் அறிமுகப்படுத்துறது இவ்வளோ நேரம் போச்சுன்னா ஸ்பீச் கம்மியாச்சுன்னா நல்ல மரியாதையாக இருக்காதுல்ல. அதனால் இன்ட்ரடக்ஷனை குறைச்சிருங்க. ஏன்னா என் ஸ்பீச் என்னால் கூட்ட முடியாது, இன்ட்ரடக்ஷனை குறைச்சிருங்கன்னு சொன்ன thank you. ஒரு சங்கம் 50 ஆண்டுகளை கடப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் இருந்த சங்கத்தின் தலைவர்களை கேட்டீர்கள்னா சொல்லுவாங்க, அப்போ இப்போ வந்து மாதத்துக்கு 2 முறை தான் கூட்டம், அப்பொழுது வாரத்துக்கு ஒரு முறை கூட்டம் இருக்கும் பொழுது இப்போ தான் இந்த மீட்டிங் முடிஞ்ச மாதிரி இருக்கும், அடுத்த மீட்டிங் ரெடி பண்ணணும். ஒரு பரபரப்பாக ஒரு ஆண்டு முழுக்க பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் அந்த ஒரு சங்க தலைவருக்கு ஒரு ஆண்டு எப்படி போவது என்பதே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் சங்கத்தை நடத்துவது, வெற்றிகரமாக நடத்துவது, 50 ஆண்டுகள் தாக்கு பிடிப்பது என்பது பெரிய சாதனை. அதற்கு இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் அனைவருக்கும் பெரிய கரகோஷம் அனுப்பி நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். It's not easy. இப்போ வந்து சங்கத்திலேருந்து ஒரு வருங்கால ஆளுநரை கொடுத்தாச்சு ரவிக்குமாரை. இன்னைக்கு காலையில் ரவி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பியிருந்தார். நானே இது வரைக்கும் அந்த ஃபோட்டோ இன்னைக்கு தான் முதல் முறையாக பார்க்குறேன். அந்த ஃபோட்டோ என்னென்னா, 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கலந்து கொண்ட நிகழ்வில் ரவி நானும் நிற்கிற ஃபோட்டோ அது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் சின்ன பையனாக இருக்கார் அப்போ, இப்பவும் சின்ன பையனாக தான் இருக்கார். ஏற்கனவே சீதர் சொன்னார், இந்த சங்கத்தில் எப்படி எல்லாம் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு இந்த சங்கத்தில் சேர்ந்தா தானே வழி தெரியும். வெளியேந்து கேட்டால் சொல்லுவீங்களா ரகசியத்தை? ஆனால் உண்மைதான், அனைவரும் இளமை துடிப்போடு இருக்கிறார்கள். ஹேண்ட்ஸம்ங்கிறது அழகு என்பது ஒரு கன்வென்ஷனலாக இப்படி இருந்தால் அழகு, இப்படி மூக்கு மூடியமாக இருந்தால் அழகு என்பது கிடையாது. அவர்களின் நடத்தையிலும் அவர்கள் பேச்சிலும் தான் இருக்கிறது அழகு. ஒருவன் ஹேண்ட்ஸமாக இருக்கிறான்னா அவன் வந்து அவன் நடத்த ஒரு கம்பீரத்தில், நடக்கும் கம்பீரத்தில், பேச்சும் திறமையில் இருக்கிறது அவனது அழகு. அப்படி இந்த சங்கத்தில் இருக்கும் ஒவ்வொரும் அழகானவர்கள் தான் என்பது என்னுடைய எண்ணமும் கூட. அதற்கு உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் யாரெல்லாம் அழகாக இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, நீங்களாம் கை தட்டலாம். ஓகே, எல்லாரும் நினைக்கிறீங்க, கரெக்டு தான்.
ஒரு சின்ன கதை மாத்திரம் சொல்லிடுறேன். 1916ஆம் ஆண்டு, 1916ஆம் ஆண்டு, அதாவது 108 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தினார்கள். இது உண்மை நிகழ்வு, இது நான் வந்து கட்டுக்கதை இல்லை, உண்மை நிகழ்வு. நான் என்னோட மார்க்கெட்டிங் கிளாஸில் படித்த கதை இது, சம்பவம். 1916ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தினார்கள். என்ன ஆய்வு என்றால், தினமும் பல் துலக்கும் பழக்கம் எவ்வளவு பேருக்கு இருக்கிறது என்பது ஆய்வு. தினமும் காலையில் பல் துலக்கும் பழக்கம் எவ்வளவு பேருக்கு இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஆய்வு. அந்த ஆய்வின் மூலமாக வந்த எண்ணிக்கை என்னவென்று பார்த்தால், அமெரிக்காவில் 1916இல் தினமும் பல் துலக்கும் பழக்கம் இருப்பவர்கள் 16% மக்கள் மட்டுமே. எவ்வளவு? 16. Only 16% brush their teeth every day. உண்மை இது. 1916இல். அப்பொழுதும் இந்த டூத் பேஸ்ட் கம்பெனிலாம் இருந்து பற்பசை விற்கும் கம்பெனிகள் அன்றைக்கே வந்து கோல்கேட் இருந்துச்சு, பெப்சோடன்ட் இருந்துச்சு, வேறு 400 4-5 கம்பெனி இருந்துச்சு, அன்றைக்கே இருந்துச்சு அமெரிக்காவில். அவர்கள் அனைவரும் என்ன யோசித்தார்கள்? ஆஹா, நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, நமது பொருளை விற்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் 16% தான் பல் துலக்குகிறார்கள். அதே 100% மக்கள் பல் துலக்க ஆரம்பித்தால் நமக்கு எவ்வளவு வியாபாரம் நடக்கும் என்று நினைத்த அனைவரும் பெரிய விளம்பரங்கள், ஹாலிவுட் நடிகைகளை வைத்து நான் கோல்கேட்டை பயன்படுத்துகிறேன், எனக்கு பல் பளபளன்னு இருக்கிறது, முத்துப்போல் இருக்கிறது, சுவாச துர்நாற்றம் கிடையாது, அந்த கேவிட்டிஸ் கிடையாது, எனாமல் போகாது, என்னென்னவோ சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் பல் துலக்கும் பழக்கத்தை தொடங்கினார்கள் அமெரிக்காவில். 1925, அதாவது 9 ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஆய்வை மறுபடியும் நடத்தினார்கள். 1916இல் என்ன ஆய்வு செய்தார்களோ அதே ஆய்வை 1925இல் மறுபடியும் ஆய்வு செய்த பொழுது இப்பொழுது வந்து நம்பரை பார்த்தீங்கன்னா 65%, 65% மக்கள் இப்பொழுது பல் துலக்கும் பழக்கத்திற்கு வந்துவிட்டார்கள். 4 மடங்கு பெருக்கம். 16% இருந்த நம்பர் 65% பெருகிவிட்டது. நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிருப்பீங்க, எல்லா டூத் பேஸ்ட்காரங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, அவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னு நினச்சிருப்பீங்க. உண்மை என்னவென்றால், புதிதாக பல் துலக்கும் பழக்கத்திற்கு ஆட்கொண்டவர்கள் அனைவரும் இல்லை, அதில் பெரும்பாலானோர் பெப்சோடன் மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க, கோல்கேட் யூஸ் பண்ணல. புதிதாக யார் யார் இந்த பழக்கத்திற்கு தங்களை அடிமைப்படுத்தி கொண்டார்களோ அனைவரும் பெப்சோடன் பற்பசையை உபயோகித்தார்களே தவிர கோல்கேட் யூஸ் பண்ணல. கோல்கேட் கம்பெனிக்காரனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. நாங்கள் இவ்வளோ பெரிய விளம்பரம் பண்ணோம், இவ்வளோ செலவு செய்தோம், இவ்வளோ என்னென்னவோ பண்ணினோம், ஆனால் நம்ம இப்போ டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணாமல் எல்லாம் பெப்சோடன்ட் யூஸ் பண்ணுறாங்களே. அவங்க என்ன பண்ணாங்க, உடனே பெப்சோடன்ட் விளம்பரத்துக்கு எந்த நடிகை வருகிறார்களோ அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக பணம் கொடுத்து, நீ இப்போ கோல்கேட் விளம்பரம் பண்ணு. அந்த நடிகை ஹாலிவுட் நடிகைகள், அவங்க வந்து நான் இப்பொழுது கோல்கேட்டை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு திரும்பி விளம்பரம் பண்ணாங்க.
அப்படி ஒன்றும் மாறலை. திருப்பி பெப்சோடன்ட் தான் எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, இதில் ஏதோ அப்போ பெப்சோடன்ட்ல ஏதோ ஒரு வித்தை இருக்குது, என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஏன் பெப்சோடன்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அடுத்த ஒரு கருத்து கணிப்பு ஆய்வு, ஏன் நீங்கள் பெப்சோடன்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ நிறைய மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஏன் பெப்சோடன்ட் யூஸ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒரு நாள் நான் காலையில் பல் துலக்க மறந்து விட்டேன் என்றால் ஒரு சுத்தமாக இருப்பதாக நான் உணர மாட்டேன். I don't feel clean, I don't feel clean if I don't use toothpaste one morning அப்படின்றாங்க. அதுக்கு பதில், அது ஒரு நாள் நான் மறந்து விட்டேன் என்றால் அன்னுக்கு நான் சுத்தமாக இருப்பதை போல் நான் உணர மாட்டேன் என்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ கோல்கேட்காரங்க யோசிச்சாங்க, அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு அதில் ஒரு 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 மந்திர மூலப்பொருள் கலந்து இருக்கிறார்கள், அதனால தான் எப்படி அதில் அவ்வளோ க்ளீனிங் இருக்குது, நம்ம டூத் பேஸ்ட்டில் அது இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சி பெப்சோடன்ட் மார்க்கெட்லேருந்து வாங்கி இவங்க லெபார்ட்டரிக்கு அனுப்பி ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பி இதில் என்னென்ன பொருள் இருக்குது பாருங்கள், கோல்கேட்டில் என்னென்ன பொருள் இருக்குது பாருங்கள், நம்மக்கிட்ட இல்லாத பொருள் இவங்க என்ன போட்டிருக்காங்க அதில் அதை பாருங்கள் அப்படின்னு லெபார்டரி ரிசர்ச்சுக்கு அனுப்புகிறாங்க. ரிசர்ச்காரங்க அதை அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து என்னென்ன மூலப்பொருட்கள் இருக்கிறது, என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குன்னு மொத்தமாக லிஸ்ட்டு போடுறாங்க. 1 2 3 4 5 15 ஐட்டம் போடுறாங்க. பெப்சோடன்ட்டில் போட்டால் 17 ஐட்டம் வருது. இந்த 15க்கு 15 டிக் ஆகிடுச்சு. 2 பொருள் பெப்சோடன்ட்டில் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, கோல்கேட்டில் இல்லை. ஆஹா, கண்டுபிடிச்சிட்டோம் இப்போ அப்படின்னு. அந்த 2 பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யாராவது டென்டிஸ்ட் இருக்காங்களா? இருக்காங்களா? இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பேசணும். அப்போ அந்த 2 பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, citric acid and mint oil. அதாவது டென்டிஸ்ட் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து எல்லா டூத் பேஸ்ட்லையும் சிட்ரிக் ஆசிட் மின்ட் ஆயில் இன்றைக்கி இருக்குது. அந்த பாபா ராம்தேவோட டூத் பேஸ்ட் அது என்ன பேர்? பதாஞ்சலி, அதில் கூட இருக்குது இன்றைக்கி citric acid mint oil. Citric acid mint oil இருக்குது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த சிட்ரிக் ஆசிடாக இருக்கட்டும் மின்ட் ஆயிலாக இருக்கட்டும், இரண்டு பொருட்களுக்கும் பல்லை சுத்தம் செய்வதற்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. They don't clean your teeth, they don't keep it healthy. அதாவது ஈறுகளை பலப்படுத்துவதோ பற்களை பலப்படுத்துவதோ அதில் வாய் துர்நாற்றத்தை நிறுத்துவதோ எதற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பொருள் என்ன பண்ணுது? வாயில் அதை நாம் பற்பசை வைத்து பல் துலக்கும் பொழுது உள் வாயில் ஒரு எரிச்சலை உண்டாக்கும் அப்படின்னு. மக்கள் என்ன பண்றாங்க, எரிச்சல் வந்தால் நான் க்ளீன் ஆகிட்டேன். இப்போ எப்படி நம்ம வந்து டிட்டர்ஜென்ட் போட்டோம்னா நுர வந்துச்சுன்னா ஆஹா க்ளீன் ஆயிடுச்சு, ஷாம்பு போட்டோம்னா நுர வந்துச்சுன்னா சுத்தமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோமோ, நுரைக்கும் சுத்தம் செய்வதற்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே போல் பல் துலக்கும் பொழுது எப்பொழுது அவனுக்கு வாய் உள்வாய் எரிகிறதோ அப்பொழுது அவன் சுத்தமாக இருப்பதாக உணர்கிறான். கோல்கேட் பார்த்தாங்க, நமக்கு எதுக்கு நம்ம சிட்ரிக் ஆசிட் போடுவோம், மின்ட் ஆயில போட்டோம், நம்ம வாயும் எரியட்டும் அப்படின்னு போட்டாங்க. அப்புறம் எல்லாரும் எல்லா பர்பஸும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா டூத் பேஸ்ட்லையும் சிட்ரிக் ஆசிட்டும் இருக்கும், மின்ட் ஆயில் இருக்கும். எதற்கு இந்த கதையை சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் முக்கியமான தத்துவம் இதில் என்ன நான் புரிஞ்சுக்கிட்டது, மார்க்கெட்டிங்கில் வேறு விஷயம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க காலேஜில், இது மூலம் என்ன கற்றுக்கிறோம்னு. ஆனால் வாழ்க்கையில் நான் இதன் மூலம் கற்ற பாடம் என்னவென்று பார்த்தால், feeling good is more important than doing good. Feeling good, அதாவது நன்மை செய்கிறது என்பதை நாம் உணர்வது என்பது மிக மிக முக்கியம். நன்மை செய்கிறோமா என்பது அடுத்தது. How do you feel, are you feeling good about it? அதுக்கப்புறம் டூயிங் குட் தானாக வரும். முதல்ல ஃபீலிங் குட். ரோட்டரி என்பது அப்படிதான். ஃபர்ஸ்ட் இங்கே சேர உறுப்பினர் எல்லாரும் முதல்ல சேவை செய்கிறீர்களா? நான் கேட்க மாட்டேன். என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க? நான் கேட்க மாட்டேன். எவ்வளோ பேரை கொண்டு வந்தீங்க? நான் கேட்க மாட்டேன். எவ்வளோ உறுப்பினர்களை சேர்த்தீங்க? நான் கேட்க மாட்டேன். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா ரோட்டரியில் இணைந்த பிறகு? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? பாண்டியன் சொன்னார், மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு ஆரம்பிச்சார் பாண்டியன். நான் கேட்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? ஏனென்றால் எப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அப்பொழுது மற்ற உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. நீங்களாகவே போய் கொண்டு வருவீர்கள் மற்றவர்களை. நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு என் நண்பர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு கூட்டு வருவீங்க. எப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அப்பொழுது தானம் செய்வதற்கு நான் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ரோட்டரினால் நம்ம இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், ஏதாவது கொடுக்கணும்பா ரோட்டரிக்கு, தானாக வரும். தானாக அந்த பழக்கம் வரும், தானாக அந்த எண்ணம் வரும், தானாக அந்த செயல் வரும். ஆதலால் அனைத்திற்கும் முக்கியமான தேவை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? Every morning I ask myself, am I happy being a Rotarian? If I say yes, இன்னைக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு எனக்கு தோணும். அந்த கேள்வியை நீங்கள் கேட்டுக்கணும். Ask yourself. நான் வந்து உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. Ask yourself this question, am I happy being a Rotarian? If you are happy, I don't have to tell you anything. என்னென்ன செய்யணுங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அதே போல் சில பேர் சொல்லுவாங்க, அந்த கிளப்பில் இது நடக்குது சார். நான் இன்னைக்கு கேட்குறேன், 50 ஆண்டு காலம் ஆகிவிட்டது இந்த அரக்கோணம் சங்கம் தொடங்கிய பிறகு. பல பேர் இங்கே வந்து 25-30 வருஷமாக நீங்கள் மெம்பராக இருக்கிற ஆளு கூட நிறைய பேர் இருப்பீங்க இங்கே, இது இன்றைக்கி இருக்க உறுப்பினர்களில். இன்று நீங்கள் அதற்கு பிறகு பல சங்கங்களை சென்று சந்திக்கும் வாய்ப்பு, அவர்கள் நடத்தை நடப்பு கவனிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு பல பேருக்கு இருந்திருக்கும். மாவட்ட அளவிலான பல நிகழ்வுகளில் நீங்கள் கலந்திருப்பீர்கள், மற்ற சங்க தலைவர்களிடம் பேசியிருப்பீர்கள். அதெல்லாம் பார்த்த பிறகு இன்று நீங்கள் புதிதாக ரொட்டேரியனாக ஒரு சங்கத்தில் இணைய வேண்டும் என்றால் அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எந்த சங்கத்தில் வேணாலும் இணைய முடியும் என்ற வாய்ப்பு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்தால் மறுபடியும் நீங்கள் அரக்கோணம் சங்கத்தில் சேர்வீர்கள் என்று யோசிச்சு பாருங்க. பதில் எனக்கு சொல்ல வேணாம், ஏன்னா சில நேரம் அது சங்கடமாக இருக்கும், பதில் சொல்ல தேவையில்லை. நீங்கள் கேள்வி கேளுங்க, மறுபடியும் இன்று அந்த வாய்ப்பு எனக்கு இருந்தால், நான் புதிதாக ஒரு ரொட்டேரியனாக சேர்வதற்கான வாய்ப்பு எனக்கு இருக்கிறது என்றால் மறுபடியும் நான் அரக்கோணம் சங்கத்தில் சேருவேனா? இல்லை, எனக்கு அந்த சங்கத்தில் நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அரக்கோணத்தை விட்டு நீங்கள் போங்கன்னு நான் சொல்ல. எது நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள் சங்கத்தில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் வசதியும் உங்களுக்கு இருக்குது. அந்த வாய்ப்பு மாற்றத்தை கொண்டு வாங்க.
Make your club the irresistible club. எனது மாவட்டத்தில் இருக்கும் எந்தெந்த சங்கத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ, எதெல்லாம் எனக்கு பிடித்திருக்கிறதோ, எதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி தருகிறதோ, அதெல்லாம் நான் என் சங்கத்தில் கொண்டு வருவேன் என்று தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 50வது ஆண்டு வந்து எல்லாம் புது ஆண்டு வந்துச்சுன்னா நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்பாங்க. நான் சொல்கிறேன், 50th year resolution எடுங்க. எந்த சங்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் அதை நான் பார்த்து விட்டேன் என்றால், அது எனக்கு பிடித்து விட்டது என்றால், அந்த மாற்றத்தை எனது சங்கத்தில் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுங்க, ஒரு தீர்மானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது 50 வருஷம் 500 வருஷம் இந்த சங்கம் இருக்கும். பண்ணுவீங்களா? கைத்தட்டி சொல்லுங்க, பண்ணுவீங்களா? Good. God bless you. Thank you.